விஜய், இப்போ நீங்கள் இப்போ என்ன ஒர்க்கு நடக்குங்க இப்போ?
இப்போ வந்து பாவுகள் போட்டுக்கிட்டு இருக்கோம்ண்ணா.
அப்படியா?
ஆமாம், உள்ள கருவறைக்குள்ள பாவுகள் போட்டுட்ருக்கோம்.
ம்.
இன்றைக்கி இப்போ கருவறை ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்த மண்டபத்தில் இந்த முன்னாடி ஒரு கல்லில் டிசைன் போட்டுட்ருக்கோம். அந்த கல்லையும் ரெடி பண்ணிட்டோம்னா அதையும் அடுத்த மண்டபத்துக்கு.
ஆ சரி. ஓ, அந்த அர்த்த மண்டபத்தில் அந்த ஃப்ரண்ட்லேருந்து இந்த கல் வைக்க வேண்டியிருக்குண்ணே.
ஆமாம், கபோதம் வைக்க வேண்டியதில் டிசைன் போட்டிருக்கோம்.
டிசைன் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
அந்த அம்மன் கோயிலுக்குள்ளதை வச்சுட்டீங்களா தென்னாட்டு?
அங்கேயும் அதே தான். அங்கே வந்து ஒரு 2 கல் பெண்டிங் இருக்குது. அது வந்து கல் வரணும்.
ஆ ஆ ஆ.
வந்ததுன்னா அதுக்கும் கம்ப்ளீட் ஆகிடும்.
ஓ, இந்த பாவக்கல் இப்போ 2 கல் வச்சுருக்கீங்க என்ன?
2 கல், இன்னும் 2 கல் இப்போ தூக்கி வச்சுருவோம்.
ம் ம். உங்களுக்கு இந்த ஃப்ரண்டில் வச்சுருக்கீங்களா, இதே போல் இந்த உஜ்ஜயினி மகாகாளி அம்மனுக்கு வைக்க வேண்டியிருக்கோ?
ஆமாம், அதே தான் வரும். அதுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து இப்போ டிசைன் வரும்.
ஆ
அது வந்து இங்கே கீழே செஞ்சுருக்கனால கீழே போட்டு செஞ்சு வச்சுருவோம். அது மேலே ஃபிட்டிங் பண்ணிட்டு அது செஞ்சுருவோம்.
ஆ.
ஆமாம், அது
ஓ, இதுக்கு இப்போ அந்த தென்னாட்டு அம்மனுக்கு பாவுக்கல் வச்சாச்சா?
தென்னாட்டுக்கு 2 கல் வச்சுருக்குறோம். 2 கல் பெண்டிங் இருக்குது.
ம். இந்த கிராஸ் வச்சுருக்கீங்க என்ன?
ஆமாம், 2 கல் வச்சுருக்கோம். இன்னும் 2 கல் இங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று பெண்டிங் இருக்குது.
ஆ. ஓ.
இன்னும் நாலே கல்லில் முடிஞ்சிடும்.
ம். நீ 2 கல் இந்த சைடும் அந்த சைடும் வச்சுட்டோம்னா.
ஆமாம், கருவறைக்கு முடிஞ்சிச்சு. அப்புறம் அடுத்த மண்டபத்துக்கு ரெடியாக இருக்குது.
ம் ம். சரி சரி.
இந்த 2 கல்லை ஃபிட்டிங் பண்ணிட்டோம்னா அடுத்த மண்டபத்துக்கு முடியும்.
ஓ, இதான் இந்த கல் தான் ஃபிட்டிங் பண்ண போகிறீங்க.
ஆமாம், இது அடுத்த மண்டபத்தில் வரும்.
ஆ சரி சரி. இப்போ இங்கெல்லாம் இந்த வேலை எல்லாம் முடிச்சிட்டேங்க என்ன?
இந்த பக்கம்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும்.
முடிஞ்சிட்டா?
அதில் அது பாலிஷ் மட்டும் போடணும்.
இதில் மற்ற இதில் போடுறதுக்கு அதில் அங்கே 3 அணம் நீங்கள் போட்டிருக்கீங்க என்ன?
அது பாலிஷ். ஆமாம் ஆமாம், இப்போ அதுவும் போட்டுருவாங்க, நாளைக்கு போட்டுடலாம்.
இந்த 3 அணம் போட்டிருக்கு. இன்னும் இந்த இது மாத்திரம் போட வேண்டியிருக்கு.
ஆமாம், இதில் வந்து அரை பாதி பாதியாக போட்டுருக்கனால இது ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அதுவும் பாலிஷ் பண்ணிடுவோம்.
ஆ, சரி சொல்லிடுவீங்க என்ன? இப்போ அடுத்தது இங்கே வண்டியில் போய் எடுக்கும்போது பாவுக்கல் தானே?
அடுத்த பாவுகள். ஆமாம், முஸ்லீமனுக்கு அடுத்த பாவுகள்.
ஆ சரி. இப்போ நீங்கள் அதை எடுக்கக்கூடியது பாவுக்கல் தானே?
பாவுகள்.
ஓ, நீங்களே டிரைவரும் இருக்கீங்க என்ன? ஓனரும் டிரைவர் எல்லாம் நீங்கள் தான், விஜி தான் என்ன? நீங்கள் மணிகண்டன் வரலையா? வந்திருக்காங்க லீவா?
மணி அவர் வந்து லீவு.
சரி சரி.
விஜய் போயிட்டு வரேன்.